பாமகவினரை வம்பிழுத்த திமுக வேட்பாளர் விக்கிரவாண்டியில் நடந்த பரபரப்பு சம்பவம். பேரன்பிற்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வைராமுர்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா செய்த சம்பவம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினரை கொதிப்படை செய்ததோடு மட்டுமல்லாம அந்த பகுதி மக்களிடம் பெரும் அளவுல ஆவேசத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திற்கு நீதி கேட்டு கடந்த இரண்டு நாட்களாக பாட்டாளி மக்கள் கட்சி களத்துல போராடிக்கிட்டு இருக்கு. முதலமைச்சர் பதவி விலகணும், இரண்டு அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், இரண்டு எம்எல்ஏக்களை கைது செய்யணும்னு கோஷமிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் திமுகவுடைய சிந்தனையெல்லாம் விக்கிரவாண்டியில எப்படியாவது பணத்தை கொட்டி இறைச்சி ஜெயிச்சிடணும். பாமக நிற்கிறதுனால தோல்வி பயத்துல துடி துடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய திமுக, அதுவும் குறிப்பா திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா, அவருடைய ஊரே அன்னியூர் தான். அந்த ஊரே பாமக கோட்டையாக இருக்கக்கூடிய ஊர் தான். சொந்த ஊர்லயே ஓட்டு வாங்க முடியாத சூழலை ஏற்பட்டு விடும் என்கின்ற அச்சத்துல இருந்த அன்னியூர் சிவா அவர் வீட்டுக்கு செல்லக்கூடிய பாதையில பாமகவினர் வீடு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அவர்கள் வீட்டுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கால்வாயை தோண்டி போட்டு அராஜகத்துல ஈடுபட்டிருக்கிறார். ஏன் இதை செய்யறீங்க என்று கேள்வி கேட்ட போது, ஏன்னா பக்கத்துல குறிப்பா ஒரு ஒரு கால்வாய் தோண்டப்படுதுன்னா முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் தோண்டுவாங்க. ஆனால் அன்னியூர் நடந்த அதிசயம் என்ன தெரியுமா? பாமகவினருடைய வீட்டுக்கு முன்பாக மட்டும் நோண்டப்பட்டிருக்கு, அவர்களை மட்டும் சீண்டப்பட்டிருக்கு. பார்த்துக்குங்க, என்ன என்ன நீங்க ஓட்டு போடாம உள்ளூர்ல ஓட்டு வாங்க முடியலன்னு அசிங்கப்படுத்திட்டீங்க, நாளைக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும் அப்படின்ற அச்சுறுத்தலை சொல்லாம செஞ்சிருக்கிறாரு அன்னியூர் சிவா. இதற்கு பாமகவினரும் அங்க அந்த ஊர் பொதுமக்களும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. என்னப்பா அநியாயம் பண்ற, ஒண்ணு கால்வானோம்னா முதல்ல இருந்து நோண்டணும், தேர்தல் நடைமுறை விதியில விதிமுறை நடைமுறையில இருக்கு, இந்த நேரத்துல உன்னை யார் நோண்டுறதுக்கு அனுமதிச்சது அப்படின்னு கேட்டதற்கு, என் வீட்டுக்கு போற வழி அகலமா இருக்கணும், என் வீட்டுக்கு அமைச்சர் வருவாங்க, திமுக முக்கிய நிர்வாகிகள்லாம் வருவாங்க, நான் இப்ப அவர் எம்எல்ஏவே ஆயிட்டதா கனவுல இருக்காராட்டு அப்படி சொல்ல, நீ உன் வீட்டுக்கு அமைச்சர் வருவாங்க, வேட்பாளர் வருவா வேட்பாளர் வீட்டுக்கு முக்கிய நிர்வாகிகள்லாம் வருவாங்கன்னு மத்த யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, மத்த யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, நீ அப்படியே நோண்டுறதா இருந்தா முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் இல்லை நோண்டிருக்கும் என்ற கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதற்கு பதில் சொல்ல முடியாத திமுகவினர் இந்த இடத்துல பாமகவினரை வம்பிழுக்கணும் என்கின்ற ஒரே குறிக்கோளோடு, பாமகவினரை அச்சுறுத்தும் என்கின்ற ஒரே குறிக்கோளோடு இந்த மாதிரியான கீழ்த்தரமான வேலைகள்ல அங்கே இறங்கியிருக்கிறாங்க. எதிர்ப்பு அதிகரிக்குமோ என்று பயந்து நேற்றைய தினம் வர இருந்த வண்டியை நிறுத்தியிருக்கிறாங்க. நேற்று முன்தினம் வேலையை நடத்தினவங்க நேற்றைய தினம் வேலையை நிறுத்தியிருக்கிறாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சி எதற்கும் மஞ்சவர்கள் கிடையாது. எத்தனையோ போராட்டத்தையோ எத்தனையோ இதெல்லாம் பார்த்தாச்சு. இந்த மாதிரியான சின்ன சின்ன அச்சுறுத்தலுக்கெல்லாம் பாமக என்னைக்கும் அடிபணியாது. பாமகவினர்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது உறுதி. நன்றி.